அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
அறத்துப்பால் அதிகாரம் இருபத்தெட்டு. கூடா ஒழுக்கம். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். இருநூற்று எழுபத்தொன்று வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். ஏமாற்றும் உள்ளமுடையவனின் மறைவான ஒழுக்கம் கண்டு ஐம்பூதங்களும் தம்முள்ளே சிரிக்கும். இருநூற்று எழுபத்திரண்டு வானுயர் தோற்றம் எவன் செய்யின் தன்னெஞ்சத் தானறி குற்றப்படின். தன்மனதில் தனக்குத் தெரிந்தே குற்றம் உண்டானால் வானள உயர்ந்த தவக்கோலமும் என்ன செய்யும்? இருநூற்று எழுபத்தி மூன்று வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின்தோல் போர்த்துமெய்ந் தற்று. மனவலிமை இல்லாத இயல்புடையவன் தவக்கோலமேற்பது புலித்தோலைப் போர்த்தி பசுமேய்வதாகும். இருநூற்று எழுபத்தி நான்கு தவமறைந் தல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புள்சிமிழ் தற்று. தவக்கோலத்தில் மறைந்து தீயவை செய்தல் புதரில் மறைந்து வேடுவன் பறவைகளைப் பிடிப்பது போன்றது. இருநூற்று எழுபத்தைந்து பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றற்றின் ஏதம் பலவுந் தரும். பற்றைத் துறந்ததாகச் சொல்பவரின் மறைவான ஒழுக்கம் என்ன செய்தோம் என்று வினவுமாறு பலதுன்பம் தரும். இருநூற்று எழுபத்தாறு நெஞ்சின் துறவார் துறந்தார்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரில். மனதளவில் துறவாது துறந்தவர் போல் ஏமாற்றி வாழ்பவரை விட கொடியவர் இல்லை. இருநூற்று எழுபத்தேழு புறங்குன்றி கண்டனைய ரேனும் அகங்குன்றி மூக்கிற்கு அரியாருடைத்து. வெளிப்புறம் குன்றிமணியைப் பார்ப்பதற்கு ஒத்துப்போனாலும் உள்ளத்தில் அதன் மூக்கைப் போல இருண்டவருண்டு. இருநூற்று எழுபத்தெட்டு மனத்தது மாசாக மாண்டார் நீ ராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். மனதில் குற்றத்துடன் புனித நீராடி மேன்மையுடையவர் போல ஒளிந்து நடந்து கொள்ளும் மக்கள் பலர். இருநூற்று எழுபத்தொன்பது கணை கொடியது யாழ்கோடு செவ்விதாம் கனை வினைபடு பாலார் குழல். நேரான அம்பு கொடியது, வளைந்த யாழ் நல்லது, செயல்வகையால் அறிந்து கொள்ள வேண்டும். இருநூற்று எண்பது மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்து தொழித்து விடின். மொட்டையடித்தலும் முடிவளர்த்தலும் வேண்டாம் உலகத்தார் குற்றம் எனக் கூறியதைச் செய்யாவிட்டால். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.